அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. அல்லாஹும்ம வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபையுடனும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித வாழ்க்கையை மாடல் இல்லாம அது எப்படி இந்த வாழ்க்கையை
சரியா நம்ம நடத்துறது அப்படிங்கிறதுக்கான முன்மாதிரி இல்லாமல் நம்ம அலைக்கழிய அலைக்கழிக்க வைக்கலாமா? எல்லாத்துக்கும் நமக்கு முன்மாதிரிகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான். தீமையில முடிந்து போனவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள சொல்லியிருக்கான். உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து பிரிஞ்சவங்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்தீங்களா? அதுல உங்களுக்கு படிப்பினை கிடைக்கலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி வாழ்க்கையில பாவங்கள் நீண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு அழகான சரித்திரமாக நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொடுத்திருக்கான். மனி மனித அல்லாஹ் தாலா மனித குலம் எப்படிப்பட்ட சிக்கல்ல சிக்கும், அதுல எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா சுச்சுவேஷனையும் அவங்க அதை ஒரு அழகான மாதிரியை காமிச்சிருக்கான்.
கொடுத்து
இன்னைக்கு நாம அந்த வாழ்க்கையில சில மட்டும் பார்ப்போமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான படைப்பாக, அதுவும் அவங்க படைப்புன்னு கலீஃபா தன்னுடைய பிரதிநிதி அப்படின்னு படைச்ச அல்லாஹ் தாலா கிடைக்கக்கூடிய படிப்பினை நாம ஒரு கவர்ன் பண்றது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கவர்ன் பிரதிநிதி சாதாரண படிப்பு ஒரு கவர்னர் மாதிரி, பட் எந்த ஒரு கவர்னரா அடிக்கடி அவங்க என்னைக்கு வாங்கன்னு சொல்றாங்களோ அன்னைக்கு உடனடியாக வேலையை விட்டு போயிட்டாங்க. அப்ப நம்முடைய படைப்புங்கிறது பொறுப்பு அல்லாஹ், நிர்வாக பொறுப்பு அல்லாஹ், மற்றும் எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்து கண்டிப்பா இந்த விஷயத்துல நீங்க வரும்பொழுது நம்ம இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு வாழ்க்கை வந்து தீர்மானிச்சு முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
கிடையாது. நம்ம சொந்த இடம் அவங்களும் ஹவ்வா அம்மா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க படைப்புலேயே நமக்கு கிடைச்ச படிப்பினை முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த அவங்கள அவங்கள படைச்சு முடிச்சோன்னா முதல் கட்டளையாக அல்லாஹ் சொல்றான், இன் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபசஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வ கான மினல் காஃபிரீன். அவங்களுடைய படைப்புல எடுத்த உடனே அல்லாஹ் வந்து அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு அடிப்பணியாலனா என்ன ஒரு தண்டனை கிடைக்குங்கிறத ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் உணர்த்துற மாதிரி அல்லாஹ் சொன்னான். அல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு சஜிதா பண்ண சொன்னான். அந்த சஜிதாலையும் பல விஷயங்கள் இருக்குமா. ஏன் வந்து இவ்வளவு தூரம் அல்லாஹ்வை வணங்கின ஷைத்தானுக்கு ஏன் அது விளங்காம போயிடுச்சு? சஜிதாவை தன்னை தவிர வேறு யாருக்குமே செய்யக்கூடாதுங்கிறதுல மிக பிடிவாதமா அல்லாஹ் இருப்பான். அதுல வந்து இந்த அல்லாஹ் ஏகத்துவத்துல அல்லாஹ் வந்து அவ்வளவு தூரம் பிடித்த கண்டிப்பானவன். இதுல வந்து ஷிர்கு செய்யக்கூடியவர்களே மன்னிக்கவே மாட்டேன் ரப்பு சொல்றானே, அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மான் இந்த விஷயத்தை ஏன் சொன்னாங்கிறத ஏன் ஷைத்தான் யோசிக்காம போனான்? மலக்குமார்களை ஏன் வந்து அல்லாஹு தாலா வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நோக்கி சஜிதா பண்ண வச்சான்? இதுலயும் உள்ள அர்த்தங்கள் இருக்குமா. இப்ப நம்ம எல்லாருமே வந்து ஒரு கிபிலான்னு ஒரு திசையை நோக்கி தொழுகிறோம். கிபிலான்னு ஒண்ணு எல்லாருமே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கக்கூடிய காபாவுக்கு எந்த விதமான தெய்வீக தன்மையும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு எந்த தெய்வீக தன்மையும் கிடையாது. அது பலமுறை களவாடப்பட்டு உடைத்து நொறுக்கப்பட்டு துகளாக்கப்பட்டு ஒட்ட வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கல் தான் அது. அதே போல காபத்துல்லாவும் பலமுறை உடைத்து புடைக்கப்பட்டு மறுபடி மறுபடி புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட ஒரு கட்டடம் தான். ஆனா நம்ம அதை கிபிலாவா நோக்கி அல்லாவை தொழுகிறோம். அல்லாஹ் அந்த கல்லுல எந்த விதமான தெய்வத்தன்மை கிடையாது. அது நமக்கு நல்லது செய்யாது, கெட்டது செய்யாது, எல்லாமே நமக்கு தெரியுமா. நம்ம அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவை அந்த கிபிலாவாக அதை முன் அதை அந்த முன்னோக்கி தொழுகிறோம் நம்ம. அது போல அத்தனைத்து படைப்புகளுக்கும் கிபிலாவாக அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆக்கிருப்பா ஆக்கியிருந்தானே தவிர அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு சஜிதா செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டான். அப்ப அதை அந்த உணரக்கூடிய தன்மை ஏன் வந்து அந்த இடத்துல மலக்குமார்களுக்கு நல்லதா கெட்டதான்னு யோசிக்கிற தன்மை இல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உடனே அனுப்பணிஞ்சிருவாங்க. ஆனா ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தான் யோசிக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் கொடுத்தான். அந்த இடத்துல ஷைத்தானுக்கு வந்து இல்மு இருந்துச்சு, மாஷா அல்லாஹ். அவனுக்கு வந்து அக்கல் இருந்துச்சு, அதாவது அறிவு கூர்மை இருந்துச்சு, அவனுக்கு கல்வி அறிவு இருந்துச்சு. இதுலலாம் ரொம்ப உயர்வான நிலைமையில இருந்த அவனுக்கு இஷ்கு இல்லை, அல்லாஹ் மேல காதல் இல்லை. அல்லாஹ் ஒரு விஷயத்த சொன்னான்னு சொன்னா அதுல வந்து நிச்சயமாக ஒரு அது அதன் பின்னாடி பெரிய தத்துவம் இருக்கும், அதற்கு நம்ம உடனே அடிப்பணியணும். நமக்கெல்லாம் கிடைக்கிற படிப்புன்னு அதுதாம்மா. எதுக்கு ஏன் ஃபஜ்ர் ரெண்டரை காயத்து, ஏன் லொஹர் நாள்? சில பேர் சொல்லுவாங்க அல்லாவுக்கு முன்னாடி என்ன தொழுகையில் நின்றா கூட எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது எங்களுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கம்மா. இது எல்லாத்தையும் பொறுத்த அளவுக்குமா எந்த காரணத்தை கொண்டும் இந்த சிந்தனைகள் ஒரு கட்டுக்கு மீறி போகும் பொழுது அவுது பில்லாஹி சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நம்ம அவன் சொன்ன வேலையை நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். எல்லாத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு இல்லை. ஏன்னா நம்ம பார்க்காத, இன்னும் நம்ம உடல் உறுப்புலயே பார்க்காத விஷயங்களை புதுசா கண்டுபிடிக்கிறாங்க.
நம்ம உடல் உறுப்புக்குள்ளேயேமா, உடலுக்குள்ள நம்ம உடல்னு சொல்றோம், கூறு போட்டு ஆய்வு பண்ணக்கூடிய மருத்துவ விஞ்ஞானிகளே சொல்றாங்க, இன்னைக்கு உடல்ல இந்த ஒரு புதிய பாகம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் மூளையை பத்தின மர்மங்கள்லாம் யாருமே கண்டுபிடிக்கல, நம்ம உடலையே இன்னும் கண்டுபிடிக்கல. அவன் படைப்புகள்ல எல்லளவு நுனிய எல்முனை அளவு கூட இன்னும் முழுசா இந்த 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 விஞ்ஞான உலகம் கண்டுபிடிக்கல. எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹு தாலாவோட விஷயத்த நம்ம மனித அறிவால டிஃபைன் பண்ண முடியாது. அப்போ அந்த விஷயத்தை பத்தி யோசிக்கிறதை விட எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய கட்டளைகளுக்கு அடிபணியறதா முக்கியம். அங்கதான் அங்க ஷைத்தான் தவறு பண்ணுனான். அவன் வந்து அந்த கட்டளைக்கு அடிபணியதை விட்டுட்டு அவன் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சதுதான் தப்பு. ஹலக்கு தனி அஹ் மின் நார் ஹலக்கு தகு மின் தீன், என்ன நீ நெருப்புல படைச்ச, அவரை மண்ணுல படைச்ச, அவருக்கு எப்படி நான் பண்ண முடியும் அப்படிங்கிற பெருமை அங்க ஏற்பட்டதுதான் தவறு. அப்போ அல்லாஹ்வோட விஷயத்துல கட்டளைக்கு ஒரு முஸ்லீமாக நம்ம இஸ்லாம்னு அடிப்பணி, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணியணும். பல விஷயங்கள் நமக்கு விளங்கும் விளங்காது, இருந்தாலும் என் இறைவன் எதை செய்ய சொன்னானோ அதை செய்யக்கூடிய தன்மை எனக்கு வேணும். இதை நம்ம உணரணும்மா கண்டிப்பா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை ஹவ்வாம்மா துணையோடு வாழ ஆரம்பிக்கிறாங்க. நல்ல தெளிவாக அல்லாஹ் ஷைத்தான் விரோதிங்கிறத காட்டி கொடுத்துட்டான். ஷைத்தான் உங்களுடைய விரோதிங்கிறத காட்டி கொடுத்துட்டான். ஒன்னாவது, யாருக்குமே ஷைத்தான் விரோதின்னு தெரியாம நான் ஏமாந்து போயிட்டேன்னு சொல்ல மாட்டோம். மறுமை நாள் ஷைத்தான் கிட்ட என்ன பேச போறோங்கிறதே அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். ஷைத்தான் கிட்ட நீதானே வழிகெடுத்தன்னு கேட்டப்போ அல்லாவும் வாக்குறுதி கொடுத்தா நானும் வாக்குறுதி கொடுத்தேன், நீ வந்து என்னுடைய வாக்குறுதி ஏத்துக்கிட்டது ஒன் தப்புன்னு ஷைத்தான் விலகி போயிடுவான். குர்ஆன் ஆயத்திலேயே அல்லாஹ் தெளிவா சொல்லி காமிச்சிருக்கான். அப்ப ஷைத்தான் நம்முடைய விரோதிங்கிறதையும் தெளிவுபடுத்தியாச்சு, நம்ம அத்தாவுக்கும் தெளிவுபடுத்தியாச்சு. அதே மாதிரி ஒரு மரத்தை காமிச்சு இந்த இடத்துக்கிட்ட நெருங்காதீங்க. இது நமக்கெல்லாம் என்ன படிப்புன்னு என்னம்மா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எது ஹலால் எது ஹராம்னு மார்க்கம் தெளிவாக்கி காமிச்சிருச்சு. தெரியாம இந்த தவறை பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு வழியே கிடையாதும்மா. கண்டிப்பாக ஒரு தவறு செய்யும் பொழுது ஒரு குறுகுறுப்பு, ஒரு குற்ற உணர்வு இல்லாம எந்த ஒரு மனிதனும் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு தவறுங்கிற விஷயத்த தெரிஞ்சு நம்ம செய்யறோம் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். தவறி போய் செஞ்சுட்டா கூட அதுல கண்டிப்பா அதுல முன்னாடி இதுல செய்யலாமா வேணாமா யோசிக்கணும் ஒரு சிந்தனை வராம இருக்கவே இருக்காதுமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு மனித குழந்தை பிறக்கும் பொழுது அதோடு ஒரு ஷைத்தானும் ஒரு மலக்கும் இணைக்கப்படுகிறார்கள். அந்த ஷைத்தான் இணைக்கப்படும் பொழுதுதான் அதுல அந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது, அந்த குழந்தை அழுகுது. அப்போ வாழ்நாள் பூராவுமே ஷைத்தான் சிந்தனைகள் ஷைத்தான் தூண்டிக்கிட்டே தான் இருப்பான். ம- மலக்காலை நல்ல சிந்தனைகள் தூண்டிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டுல நம்ம எதுக்கு நம்ம செவி கொடுக்குறோம், எதுக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றமே இருக்குதுமா, நம்ம வாழ்க்கையினுடைய வெற்றியே இருக்குது. இந்த போராட்ட களம் தான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த போராட்ட களத்துலதான் மனுஷன் நம்ம வாழ்ந்துட்டே நம்ம ஜெயிச்சு மறுமைக்கான சொர்க்கத்துக்கு தேவையான அமல்களை செஞ்சு நம்ம போகணும். இந்த போராட்ட களத்துல நம்முடைய ஆதமத்தாவுக்கு இதுதான் மரம், நெருங்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், நெருங்காதீங்க. அப்போ நெருங்கணும்னு போயிதான். அப்போ இப்ப அந்த நெருங்க போறப்போ ஷைத்தான் வந்து வஸ்வசா பண்றான். இதுலயும் நமக்கு படிப்பினைகள் இருக்கம்மா. வாழ்க்கையில கண்டிப்பா ஷைத்தான் நமக்கு வஸ்வசாக்களை போட்டுக்கொண்டேதான் இருப்பான்.
மின்ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். நம் நெஞ்சங்கள்ல சந்தேக எண்ணங்களையும் வீணான எண்ணங்களையும் ஷைத்தான் வந்து போட்டுக்கொண்டேதான் இருப்பான். அது அவனுடைய வேலை, அவனுடைய வேலை. அதுக்கு நம்ம கேள்வி கே அதுக்கு நம்ம பதில் கொடுக்க ஆரம்பிச்சுட்டே இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னா நாளடைவுல என்ன ஆயிடும்னு சொன்னா அது நம்முடைய உள்ளத்துக்குள்ள பதிஞ்சு அதுவே என்ன ஆயிடும், நமக்கு வந்து அஹ் ஷைத்தான் நெருங்கின ஒரு தோழனாவே ஆக்கப்படுறான்னு குர்ஆன் சொல்லுதுமா. அப்போ ஷைத்தான் வந்து என்ன சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து எப்படிப்பட்ட வஸ்வசா உண்டாக்குறான்னு பாருங்க. உங்களை பார்த்தா நீங்க நிரந்தரமா இங்க இருக்கிற மாதிரி தெரியல அப்படி சொல்றப்ப அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அது எப்படி அந்த இடத்த விட்டு வர மனசு வரும்? அது சுவனம் மாஷா அல்லாஹ், எப்படி மனசு வரும் அவங்களுக்கு? அப்ப என்ன பண்றாங்க அவங்க, என்ன அவங்க வந்து உம் நீங்க உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு வெளியில அனுப்புற மாதிரி தயார்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. நீங்க இங்கேயே நிரந்தரமா இருக்கணும்னா ஒருவேளை அந்த மரத்துக்கிட்ட இறைவன் வந்து எந்த மரத்துக்கிட்ட போவேணான்னு சொன்னாலும் அந்த மரத்துக்கிட்ட ஒருவேளை நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த நிரந்தரம் கிடைச்சாலும் கிடைச்சிடும். ஹுல்து, அந்த நிரந்தரத்தை சொல்லிதான் அவன் ஏமாத்தினான். உங்களுக்கு அந்த நிரந்தரம் கிடைச்சாலும் கிடைச்சிடும், நீங்க அந்த மரத்துக்கிட்ட போ போங்க அப்படின்னு சொல்லிட்டு வஸ்வசாவை ஏற்படுத்துறான். வஸ்வசா வேலை செய்ய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுடைய அச்சம் அந்த உள்ளத்தை விட்டு மறையுதுமா. இதுதான் மனிதனுடைய சிந்தனையில பாவம்ங்கிறது இப்படித்தான் ஏற்படும். நமக்கு வந்து ஒரு பாவம் செய்யறப்போ ஷைத்தான் நமக்கு நமக்கு வந்து தூண்டிக்கிட்டே இருப்பான். அந்த நேரத்துல அவன் இது சில எல்லாருக்குமே வந்து பாவத்தின் மீது இன்பத்தை டக்குன்னு கொடுத்துட முடியாது. அதுல ஒரு நல்ல விஷயத்த காட்டுவான், இதுல நல்லதுதான் நடக்குது, இதுல உனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டி அவன் ஏமாத்துறப்போ போய் நெருங்கிட்டாங்க. நெருங்கின உடனே என்ன ஆயிடுச்சுமா, முதல்ல ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது நம்ம முதல்ல சொன்ன மாதிரிமா போன பயான்கள்ல சொன்ன மாதிரி அவன் வந்து இறைவனுக்கு மாறு செய்யல தனக்குத்தானே அநீதம் அளித்துக் கொள்கிறான். தனக்குத்தானே இழைக்கக்கூடிய அநீதத்தினால அவனுக்குள்ள உடனடி பாதிப்பு ஏற்படும். உடனடி பாதிப்பு ஆதம் ஹவ்வா அம்மாவுக்கு ஏற்பட்டது என்னன்னு சொன்னா அவர்களை சூழ மூழ்கி இருந்த கண்ணிய ஆடை நீங்கி போயிடுச்சு. நம் நமக்கு இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வேற நிறைய பேருக்கு தெரியாதுமா, நம்முடைய பாவத்தினால் நமக்கு என்ன விளைவு ஏற்பட்டிருக்குன்னு தெரியாது. ஆனா அந்த விளைவு கண்டிப்பாக உள்ளுக்குள்ளாக நமக்கு ஏதோ ஒரு தாழ்வான நிலையை அடைஞ்சிருப்போம். தௌபாவின் மூலம் சரி பண்ணி கொள்ளாவிடால் சரி பண்ணி கொள்ளாம நம்ம இருந்தோம்னா நம்ம தாழ்வான நிலையை நமக்கு வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம். அந்த நிலை வந்து நமக்கு மரணத்துல தெரிய வரலாம், மரணத்துக்கு பின்னாடி தெரிய வரலாம். நஊது பில்லாஹி மின்க, அல்லாஹ் நம்மளை காப்பாத்தணும். ஒரு பாவத்தினால ஒரு தாழ்வு கண்டிப்பா கிடைக்குது, ஒரு தாழ்வான நிலையை நம்ம அடையிறோம் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கை நமக்கு உணர்த்துது. அந்த பாவத்திலிருந்து உடனடியாக ஆடை அவங்கள விட்டு அவிழ்ந்துருச்சு. அப்போ ஒருத்தருடைய அமானிதங்கள் இன்னொருத்தருக்கு தெரிய ஆரம்பிக்குது. வெட்கப்பட்டு துடிச்சிட்டு ஓடுறாங்க. அந்த நேரத்துல இன்னொரு பெரிய ஒரு அபாயம் அவங்களுக்கு ஏற்படுது. இது வரைக்கும் அவங்களுக்கு சாப்பிட்ட எந்த உணவுமே கழிவாக வெளியானதே கிடையாது. ஆனா மலஜல உபாதை துடிக்கிறாங்க. மலஜல உபாதையில முதல்ல உடலை மறைக்கணும். ஒவ்வொரு மரமா போய் கேட்கிறாங்க. அத்திமரம் இலைகளை கொடுக்குது. அந்த இலைகளை கொண்டு உடலை மறைச்சு கொள்றாங்க. மறைச்சிட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. அல்லாட்ட இருந்து வருது அத்தஃபிர்ரு மின். எப்படி திடீர்னு புதிதாக ஏற்பட்ட உபாதை நீங்க யோசிச்சு பாருங்கம்மா. நமக்கு பழக்கப்பட்டவங்களுக்கே இந்த உபாதை வந்து நெருக்கத்துல வந்துட்டா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம அதை அடக்கி கொள்றதுக்கு. வாழ்க்கையில முதல் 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 தடவையா இது வரைக்கும் அனுபவிக்காத ஒரு வேதனை, அந்த சந்தோஷமா இது வரைக்கும் எந்த கஷ்டமும் அனுபவிக்காத ஒரு சு சுவனத்து வாழ்க்கை அவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்கும் பொழுது இந்த உபாதை ஏற்படுது. அல்லாஹ் தஃபிர்ரு மின்னி யா ஆதம், ஆதமே என்னை விட்டா நீங்க விரண்டு ஓடுறீங்க அல்லாஹ் கேட்டான்.
தயங்கி நின்னாங்க, பரிதாப பச்சாதாபப்பட்டாங்க, அழுதாங்க, தவிச்சாங்க, துடிச்சாங்க. அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் இது என்ன வேதனை ரப்பு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யக்தியன்னகும் மின்னி ஹுதன் ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இறங்குங்க எல்லாரும், இந்த இடம் மலஜலம் கழிக்கக்கூடிய இடம் கிடையாது. மலஜலம் கழிக்கிறதுக்கு கீழ் தனா, தனா துன்யா, துன்யாவினுடைய அந்த அடிப்படை சொல் தனா, தனால போயிடுங்க நீங்க. அங்க துன்யால அந்த அந்த கீழே உள்ள கீழான இடம் அது. அந்த கீழான இடத்துல உங்களுக்கு உங்களுக்கான இடம் இருக்கு, நீங்க போயிடுங்க. உங்களுக்கு நேர்வழி அப்பப்போ வரும். எப்பப்போ நேர்வழி வருதோ அந்த அதை பின்பற்றி நடந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு அச்சமும் இல்லாத கவலையும் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். அப்படி அனுப்புறப்ப எப்படி இருந்திருக்குமா? யாரெல்லாம் என்னை எங்க அனுப்புற அல்லாஹ், எனக்கு பயமா இருக்கு, என்னுடைய நான் என்ன செய்வேன், நானு நடந்ததை நினைச்சு அழுவேனா, பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு பயப்படுவேனா? அல்லாஹ் சொல்றான், எப்போ நேர்வழி வருதோ அப்ப நீங்க அதை அழகா பின்பற்றிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த நேர்வழி உங்களுக்கு வாழ்க்கையில வந்து எப்பவுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அனுப்பி வைக்கிறான். அப்போ இறக்கப்பட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அம்மா ரெண்டு பேரும் பூமியில இறக்கப்பட்டு அந்த நேரத்தை நினைச்சு பாருங்கம்மா, எவ்வளவு பயங்கரமான நேரம். அதுவும் அந்த காலகட்டத்துல பூமியில என்னெல்லாம் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு சயின்ஸே சொல்லுது. பள்ளி தீயோட பள்ளில்லாத பறவைகள், அந்த பறவை ஒரு ரெக்கையை விரிச்சா ஒரு ஊரே மூடிடுமா, அவ்வளவு பயங்கரமான பறவைகள். மாமூதுங்கிற யானைகள், இப்போ உள்ள யானை மாதிரி ஒரு ஐம்பது யானை சேர்த்தா அவ்வளோ பெரிய யானைகள். அதே மாதிரி டைனோசாரஸ் டைனோசார்ஸ் பெரிய பெரிய டைனோசார்ஸ், யானை யானைகள் அளவுக்கு பெரிய டைனோசார்ஸ், அதெல்லாம் நிறைஞ்ச ஒரு உலகமா இருந்திருக்கும். அந்த இடத்துக்கு திடீர்னு கொண்டு வந்து இறக்கப்பட்ட ஆதமாவும் அம்மாவும் எவ்வளவு கவலைப்பட்டிருப்பாங்க. அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி துடிக்கிறாங்கம்மா. இதுதான் தௌபாவினுடைய ஷரத்து. நம்ம ஆதமத்தாவும் ஒரு பாவம் தான் பண்ணாங்க, ஷைத்தானும் ஒரு பாவம் தான் பண்ணான். ஆனா அவன் கானமினல் காஃபிரின் ஆயிட்டான், லானத் செய்யப்பட்டவர்கள் ஆயிட்டான். என்ன காரணம்னா கடைசி வரைக்கும் அந்த பாவத்துக்காக அவன் வருத்தப்படலை. தான் செஞ்சது சரின்னு சொன்னான். இது வரைக்குமே அவன் வருத்தப்படலை கடைசி வரைக்கும். சொல்லுவாங்க, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கிட்ட போனப்ப கூட அவங்க வரலாறுல வருதுமா, ஷைத்தானுடைய விஷயத்துல அஹ் அவன் பாவ மன்னிப்பு கேட்டா அவனை இப்போ மன்னிக்க தயாரா இருக்கேன்னு அல்லாஹ் சொன்னானா. அப்ப வந்து அவன் திருப்பி வந்து கேக்குறாங்க, அதுக்கு என்ன செய்யணும் யா அல்லாஹ்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா பண்ணணும். அப்ப அப்பவுமே ஷைத்தான் என்ன சொன்னானா, ஷைத்தானுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நடந்த உரையாடல்ல, இதை நான் அப்பவே செஞ்சிருப்பேனே, அது எப்படி நான் பண்ண முடியும்? அப்பவும் அவனுக்கு பெருமை தான். மூசா நபி காலத்துல வரலாறுல நமக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் அந்த பெருமையை விட்டு அவன் நீங்கவே இல்லம்மா. ஆனா நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பண்ணது ஒரு பாவம் தான். ஆனா அவங்க வந்து அல்லாஹ்வுடைய அன்பை அடைஞ்சாங்க, பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டாங்கன்னா என்ன காரணம்னா துடிச்சாங்க, அழுதாங்க, அல்லாஹ் கிட்ட தௌபா தேடி அழுதாங்க. அப்போ ஒரு பாவத்திலிருந்து நம்ம பாவ மன்னிப்பினுடைய பத்திரம் நம்ம எல்லாரும் இருக்கோம். ஒரு பாவத்திலிருந்து முழுமையாக அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுங்கிறது எப்படின்னா அதுக்கான ஒரு துடிப்பு மனசுல இருக்கணுமா.
அதுக்கான ஒரு கவலை மனசுல இருக்கணும். அந்த அந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியே வந்துடணுங்கிற துடிப்பு இருக்கணும். அது அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ் இந்த பாவம் செய்யாம இருக்கக்கூடிய மன உறுதியை எனக்கு தந்துடியா அல்லான்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். அந்த பாவத்தின் பால் வெறுப்பு கொண்டு வரணும். நம்ம அதன் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையை விட்டு மீண்டு வரணும். இது எல்லாம் நமக்கு வேணுமா? அது அப்போதான் அவங்க வந்து அல்லாஹ் கிட்டே கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாவத்தை விட்டு எனக்கு மீண்டு வருவதற்கு என்ன வார்த்தைகளை சொல்லி உன்னை கூப்பிடுறதுன்னு எனக்கு சொல்லிக் கொடு ரப்புன்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ஃபதலக் ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலை, அதை கொண்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் நம்ம அத்தா நமக்கு சொல்லிக் கொடுத்ததுமா. முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அல்லாஹ் ஒரு பாவம் எதனால நிகழுது, அந்த பாவத்தினுடைய விளைவு என்ன, அந்த பாவத்தை விட்டு தப்பிக்கிறதுக்காக என்ன செய்யணும், அந்த பாவத்தினுடைய தப்பிச்சு அதுல பரிசுத்தம் அடையும் அடைய முடியுமா நம்மளால, அல்லாஹ் நம்ம அதை ஏற்றுக்கொள்வானா, எல்லாத்துக்கும் விடையையும் அல்லாஹ் அந்த வாழ்க்கையில அமைச்சு கொடுத்திருக்காமா. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அற்புதமான அந்த வாழ்க்கையினுடைய அந்த அல்லாஹ் வந்து ஃபதாப அலைஹி, நம்ம எல்லாருக்கும் மன ஆறுதல், அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அவன் தௌபாவை ஏற்றுக்கொள்பவன் கிருபையாளன். அப்ப எல்லாருக்கும் நம்பிக்கையும் வருது, அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நீ மன்னிச்சிடுவையா அல்லாஹ். இந்த பாவம் மன்னிக்கிற விஷயத்துல அல்லாஹ்வுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் ஏற்படுதுன்னா, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து அவ்வாபீன்களையும் ஆரிஃபீன்களையும் அவுலியாக்களையும் மட்டும் நேசிக்கிறேன்னு சொல்லலமா, தவ்வாபீன்களையும் நேசிக்கிறான்னு சொல்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், யார் பாவத்தை விட்டு மீண்டு வர்றாங்களோ அவங்களையும் நான் நேசிக்கிறேன்னு சொல்றான். ஒரு தகப்பனுக்கு நாலு பிள்ளைங்க, ஒரு பிள்ளை தருதலை பிள்ளையா போயிடுச்சு. அது வந்து தகப்பனை எதிர்த்து பேசிட்டு குடி தவறான பழக்கங்களை ஈடுபட்டு சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுச்சு. மூணு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளா கூட இருக்காங்க. இங்க போன பிள்ளை சொத்தை எல்லாம் இழந்து எல்லாம் இழந்து வயிற்று பசிக்காக போய் ஒரு பெண் கிட்ட போய் பன்றி மேய்க்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கு. பன்றிகளை மேய்க்கிறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறப்போ சாப்பாடு பசிக்குதுமா அப்படின்னு அந்த முதலாளி கிட்ட கேக்குது. அவ பன்றிக்கு கொடுக்குற தட்டுல சோத்தை போட்டு காலில் தள்ளி விடுறான். அந்த தட்டு உருண்டு வந்து அவனுடைய காலடியில வந்து விழுகுது. அதை பார்த்தோன்னா அவனுக்கு தன் தகப்பன் தனக்கு மடியில வச்சு சாப்பாடு ஊட்டினது நினைவுக்கு வருது. அப்படியே அந்த புள்ள அழுதுட்டு என் தகப்பனோட ஞாபகம் வந்து மனசு திருந்தி வீட்டுக்கு வர்றான். மகன் வர்ற செய்தி அத்தாவுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அத்தா சந்தோஷமா மகனை கூப்பிட்டு வரவேற்று பக்கத்துல உட்கார வச்சு ஊரையே கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாரு. அப்ப மத்த மூணு பிள்ளைகளும் சொல்றாங்க, அத்தா நாங்க உங்க கூடயே இருக்கிறோமே, நீங்க தம்பி வந்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களோ, கொஞ்சம் மனசுல லேசா மனசுல ஒரு வருத்தம் ஏற்பட்டு கேக்குறாங்க. மகனே, ஒரு தந்தையுடைய மனசு திருந்தி வந்த பிள்ளை திரும்பி வர்றப்போ ஒரு தந்தையா என் மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது மகனே, அதை ஒரு தந்தையா தான் நீங்க உணர முடியும் அப்படின்னாங்க. இதை விட பல மடங்கு அன்பு கொண்டவன் அல்லாஹ். அவன் தன் ஒரு பாவத்தை விட்டு திருந்தி ஒரு அடியான் தன் பக்கம் வர்றான்னா அவ்வளவு நேசிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவ்வளவு நேசிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சூரத்து தௌபால கஅப் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டேன், மூவருடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொண்டேங்கிற வார்த்தையை சொல்லி, அதாவது தபூக் போர்க்களத்துல எல்லாரும் போர்க்களத்துக்கு போறாங்க, இவங்க மூணு பேரும் பொய்யான காரணங்களை சொல்லிட்டு ஊர்ல இருந்துட்டாங்க.
நிறைய பேர் பொய்யான காரணம் சொன்னாங்க. அந்த பொய் அவங்க உண்மைன்னு சொல்லல. நபிசாசம் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் இவங்க மூணு பேரும் பொய் சொல்லிட்டாங்க. நான் பொய் சொல்லிட்டோம் யார சொல்லலாம், எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. நபிசல்லாசம் சொல்லிட்டாங்க, நீங்க பொய் சொன்னீங்கன்னா நீங்க ஒ- பிரிஞ்சிருங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனித்திருங்க, உங்களுக்கு அல்லாட்டம் தீர்ப்பு வர வரைக்கும் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். அதுலயும் அவங்க கருணை. ஏன்னா இது அல்லாஹ்வோட விஷயத்துல அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு வந்து கண்ணியம் கொடுக்கணும், தௌ- அவங்க தௌபாவை வந்து அல்லாஹ் உலகம் உள்ள வரைக்கும் பேசப்படக்கூடிய தௌபாவை ஆக்கணும்னு நபிசல்லாசம் நினைச்சிருக்கலாம். தனியா பிரிஞ்சுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுல கபர் அல்லாஹ் தாலான்னு சொல்றாங்க, மத்ததெல்லாம் நான் சரி பண்ணி நான் ஏத்துக்கிட்டேன், ஆனா வந்து ஒரு கடைத்தெருவுல ஒரு யூதன் என்னை பார்த்து நீ எங்களோட வந்து சேர்ந்துக்கோ, அஹ் உங்களை உன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டேன்னு சொல்றப்பதான் அல்லாஹ் ஒரு யூதன் என்னை கூப்பிடுற அளவுக்கு என் நிலைமை ஆயிடுச்சேன்னு அல்லாட்ட அழுதேன். அந்த நேரம் பார்த்தா அல்லாஹ் வஹி அனுப்பிட்டான், என்னை வந்து கூப்பிட்டாங்க, உங்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு சந்தோஷமான செய்தி குர்ஆன்ல இறங்குச்சு. இதெல்லாம் எதுக்காகன்னா பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர் தௌபா செய் செய்து அழும் பொழுது அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துறான். காலம் உள்ள அளவுக்கும் அவங்களுடைய தௌபா சரித்திரத்தை மக்கள் படிக்கணும்னு சூரத்து தௌபால் அந்த வாழ்க்கையவே அல்லாஹ் இடம் பெற வச்சான். அப்ப தௌபா செய்யக்கூடிய நாட்கள் இதுமா. அல்லாஹ் நம் பாவங்களை முழுமையாக மன்னித்து அதனுடைய ஷரத்துக்கள் பேணி, செய்த பாவத்தை நினைச்சு பச்சாதாபம், மனத்தவிப்பு, செய்த பாவத்தின் மீது வெறுப்பு, அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை, எங்க என்னுடைய ரப்பு என்னை காப்பாத்துவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம அல்லாட்ட கேட்போம். இனிமேல் பாவம் செய்யாத தன்மையும் அல்லாட்ட வேண்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் பாவங்களிலிருந்து முழு மன்னிப்பை கொடுத்து பாவம் இல்லாத வாழ்க்கை வாழும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.